ஓம் சக்தி. சக்திமா பால சரஸ்வதி, உடுமலைப்பேட்டை. ஆன்மீகம் என்பது ஓர் கடல் போல இருப்பது. ஆனால் அதில் வெற்றி பெறுபவர் எத்துணை பேர்? ஆன்மீக கடலில் இறங்கினால் வரும் சோதனை என்னும் அலைகளைக் கண்டு அஞ்சியே அதில் கால் நனைக்காமல் கரையில் நிற்பவர் பலர். பாதி வரை நீந்தி எதிர்படும் சோதனைகளின் வீரியம் தாங்காமல் திரும்பி ஆதியில் இருந்த இடத்திற்கே சென்றவர் பலர். சிலரோ ஒரு குரு ஒரு தத்துவம் என பற்றி கொள்ளாமல் உடனடியாக தன் கஷ்டம் தீர வேண்டுமென தடம் மாறி தவறாக அல்லது முழுமை பெறாத வேறு தலைமை என சென்று அங்கும் எதுவும் கிடைக்காமல் கடைசியில் அம்மா அருள்வாக்கில் சொல்வது போல் ஆன்மீக அனாதைகளாக மாறி அல்லல் படுகிறார்கள். மிக அரிதான சிலர் மட்டுமே ஓம் சக்தி என்று அம்மா அருளிய தத்துவத்தை புரிந்து அதன் பொருளை துடுப்பாக இறுகப் பற்றி ஆன்மீக கடலில் எதிர்வரும் சோதனையை தாண்டி வாழ்க்கையை அர்த்தமாக்கி மகிழ்கிறார்கள். பாமரனுக்கும் புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், எது வந்தாலும் என்னை பற்றிய பிடியை விடாமல் இருந்தால் நீ பிறவி கடலை தாண்ட நான் அருள்வேன் என்னும் அம்மாவின் சரணாகதி தத்துவத்தை கூறலாம். இந்த உண்மை அவரவர்க்கு புரிய காலமும் நேரமும் அவர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப மாறும். எனக்கு இந்த உண்மை புரிய இருபது வருடம் ஆனது என்பதே சத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நான் மாலை அணிந்து இருமுடி செலுத்த வந்த முதல் ஆண்டு. அது முதல் என் குடும்பம் பல்வேறு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு அன்னையின் அரவணைப்பில் நிதானமான முன்னேற்றத்துடன் வளர்ந்து வந்தது. எங்கள் ஊரின் மன்றத்தில் என்னால் முடிந்த அளவிற்கு பணியும் செய்து வந்தேன். என் மகள் திருமணத்தையும் மகனின் வாழ்க்கையையும் கணவரின் ஆரோக்கியத்தையும் அம்மா நல்ல முறையில் நடத்தி காத்து வந்திருந்தாள். அம்மாவை தவிர எனக்கு வேறு எந்த ஆதாரமும் இன்றி அவளை வேண்டி வந்திருந்தேன். தொடர்ந்து இருமுடி அணிந்தும் மேல்மருவத்தூருக்கு வந்து ஆடிப்பூர தொண்டு செய்தும் அன்னையின் ஆசி பெற்று வந்திருந்த காலம் அது. இரண்டாயிரத்தி ஏழு டிசம்பர் மாதம் நான் பதிமூன்றாவது முறையாக மாலை அணிந்து மேல்மருவத்தூர் வந்த நாள். இருமுடி செலுத்தி அதர்வன பத்ரகாளியம்மன் சன்னதி முன் உள்ள சக்திவேல் அருகில் கற்பூரம் ஏற்றி வேண்டிக் கொண்டிருந்தேன். எதிர்பாராமல் என் கவனக்குறைவால் என் சேலையில் தீப்பற்றி கொண்டது. நான் சிலை போல் ஒரு வினாடி எந்த முயற்சியும் செய்யாமல் நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் அம்மா சன்னதியில் தண்டித்து விட்டாள் என யோசிக்கும் நேரத்தில் நெருப்பு என் சேலையை சுற்றி பரவலாக பற்றி எரியத் தொடங்கியது.
பிறகு சுதாரித்து கொண்டு நெருப்பை அணைக்க முயலும் போது என் தாலி கொடியும் தொலைந்து போயிருப்பதை உணர்ந்தேன். பிறகு தரையில் உருண்டு நெருப்பை அணைத்து என்னை நிதானப்படுத்தி நின்ற நேரத்தில் அருகில் இருந்த சக்திகளும் ஆலய காவலர்களும் என்னை அம்மாவின் மருத்துவமனைக்கு அனுப்பி முதலுதவி செய்தனர். தகவல் அறிந்து என் குடும்பம் வந்து சேர்ந்தது. அம்மா எனக்கு ஆசீர்வாதம் செய்து ஒரு சேலையும் மஞ்சள் கொடியும் குங்குமமும் அனுப்பி வைத்திருந்தாள். என்னை சென்னையில் உள்ள பிரபலமான மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றினர். அங்கே மருத்துவர்கள் என்னை சோதித்து தொடைவரை மிக அதிகமாக தீக்காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிழைப்பது அரிது எனவும் சொல்லிவிட்டனர். அதன் பிறகு என்ன நடந்தது என எனக்கு தெரியவில்லை. ஏறத்தாழ முப்பது நாட்கள் கழித்து வீடு திரும்பினேன். என்னை என் குடும்பம் மிக ஆதரவுடன் காப்பாற்றி எல்லா பணிவிடையும் செய்து முழு ஆரோக்கியம் பெறச் செய்தனர். இதுவரை நான் அறிந்தது என் முன் நடந்தது என்பதுதான் மட்டுமே தவிர எப்படி நான் காப்பாற்றப்பட்டேன் என்பது அல்ல. ஆக மொத்தம் நான் எண்ணியது என் மகன் மேல் கொண்ட பாசத்தால் நான் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற நினைப்புதான் என்னை பிழைக்க வைத்திருக்கிறது என்பது மட்டுமே. என் குழப்பமான மனதிற்குள் நான் அம்மாவை வெறுக்கத் தொடங்கினேன். எனக்கு மனத்தில் பிரதானமாக பல கேள்விகள் எழுந்தன. அம்மாவை நம்பி கோவிலுக்கு வந்ததால் அவள் சன்னதியில் நடந்த இந்த விபத்தை ஏன் அவள் தடுக்கவில்லை? என் தாலி கோயில் வளாகத்தில் காணாமல் போய்விட்டதே, அதை பற்றியும் எந்த தகவலும் இல்லை. எனக்கு ஏன் அம்மா பாதுகாப்பு அளிக்கவில்லை? எல்லாவற்றிற்கும் மேலாக மற்றவர்கள் இழிவாக எண்ணும்படி ஓர் நிகழ்வு நடந்துவிட்டதே. ஊரில் உள்ளவர்கள் அம்மாவை பற்றி தவறாக எண்ணுவார்களே, இதையும் ஏன் அம்மா தடுக்கவில்லை? என் காயம் வலி இன்னும் குறையவில்லையே, ஏன் அம்மா குணப்படுத்தவில்லை? இப்படி கிட்டத்தட்ட மூன்று வருடமாக அம்மாவை வெறுத்து வந்தேன். இடையில் எனக்கு ஒரு வருடம் கழித்து இன்னொரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. என்றாலும் என் வலி குணமாகவில்லை. எரிச்சல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இந்த தருணத்தில் என் குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டும். என் மகன் அன்னையிடம் மாறாத பக்தி கொண்டவன். என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் அன்னையை வணங்கி வருபவர்கள். ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் அன்னையை பற்றி எடுத்துச் சொல்லி இருபது வருடமாக வணங்க வைத்த நான் அம்மாவை வெறுக்க ஆரம்பித்தேன். ஊரிலுள்ள எல்லா கோயிலுக்கும் சென்று என் வலி குணமாக வேண்டினேன். எந்த முன்னேற்றமும் இல்லை. இத்தகைய மன உளைச்சலில் பத்து நாட்கள் முன்பு என் அறையில் அமர்ந்து அழுது கொண்டே பலவாறு புலம்பிக் கொண்டிருந்தேன். என் மனம் மிக குழப்பமாகவும் உடல் வலி காரணமாக வாழ்க்கையை வெறுக்கத் தொடங்கி மனம் நொந்தும் அரற்றி கொண்டிருந்தேன். அப்போது என் முன் இருந்த வீட்டுச் சுவரில் பளீர் என்று ஓர் ஒளி வடிவம்.
அதிலிருந்து அம்மா குரு வடிவில் காட்சியளித்தாள். எனக்கு உடல் வியர்த்தது. அம்மா என்று அலறத் தொடங்கினேன். திடமாகவும் மெதுவாகவும் அம்மா என் கேள்விகளுக்கு விடையளிக்கத் தொடங்கினாள். எனக்கு மௌனமாகவே பல சைகை மூலம் ஒவ்வொன்றையும் விளக்கத் தொடங்கினாள். என் வீட்டுச் சுவற்றில் அம்மா தன் திருக்காட்சியை தந்து நடந்ததை விளக்கினாள். ஏன் அழுகிறாய்? அங்கு என்ன நடந்தது என உனக்கு தெரிய வேண்டுமா? பார் என்று நடந்ததை காட்டினாள். என் சேலையில் நெருப்பு பட்டதும் வேல் முன் நான் குனிந்திருந்த போது தாலி கீழே விழுந்தது. அதை ஒரு சக்தி எடுத்து எல்லோரிடமும் கேட்க யாருக்கும் எதுவும் தெரியாததால் கோயில் உண்டியலில் போடப்பட்டது. பிறகு அந்த தாலியின் தங்கத்தையும் செயினின் தங்கத்தையும் உருக்கி பல தாலிகளாக மாற்றியது. அம்மா தன் திருக்கரத்தால் ஏழை தம்பதிகள் திருமணத்திற்கு அவற்றை கொடுத்து ஆசீர்வதித்தது என எல்லாம் திரையில் காண்பதைப் போல காட்டினாள். பிறகு என் கேள்விகளுக்கு விடைகளை அடுக்கினாள். எனக்கு எதிர்வார்த்தை பேச இயலாதபடி நியாயமாக வாதம் செய்தாள். உன்னை கோயிலில் சோதித்து விட்டேன் என அழுகிறாயே, ஆனால் உன் ஊழ்வினையின் காரணமாக நடக்க வேண்டிய பெரும் ஆபத்தை என் சன்னதியில் உன்னை அனுபவிக்க வைத்து உன்னை பிழைக்கச் செய்து அருளினேன். அது உனக்கு தெரியாது. உன் உயிரை காப்பாற்றியது நான், மருத்துவர்கள் அல்ல. நீ உன் நிலைக்கு மிகப்பெரிய மருத்துவமனையில் மருத்துவம் செய்ய வைத்து அங்கேயே உயர் பதவி வகிக்கும் சக்தி ஒருவரை கொண்டு உனக்கு உரிய சிகிச்சைகள் அளித்து தினமும் மன்றத்தின் பிரசாதம் இட வைத்து உன்னை காப்பாற்றினேன். அது உனக்கு தெரியாது. உன் தாலி தொலைந்ததை அபசகுனமாக கருதுகிறாய். ஆனால் உன் ஊழ்வினையை தணிக்க உன் தாலி இப்போது ஏழை மணமக்கள் கழுத்தில் ஏற வைத்து உனக்கு அருளினேனே, அது உனக்கு தெரியாது. உன் வலி குணமாகவில்லை என்று மூன்று வருடமாக எல்லா கோயிலுக்கும் சென்றாயே, ஒரு முறை கூட அம்மா என்னை காப்பாற்று என என்னை வேண்டவில்லை. இருப்பினும் உன்னை காத்து உயிர் பிச்சை அளித்தேன். உன்னை மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு பாத பூஜைக்கு வந்த உன் மகன் என் அம்மாவை திருப்பிக் கொடு என வேண்டினான். நான் மௌனமாக இருப்பதைக் கண்டு அடுத்த நாளும் விடாமல் என் காலை பற்றி உன் உயிரை என்னிடம் வரமாக பெற்றான். ஆக இது அவனுக்காக நான் கொடுத்த உயிர். நீ இத்தனை வருடம் என்னை அறிந்தும் என்னை புரியாமல் இருக்கிறாய். அவனோ நான் எத்தனை சோதனை கொடுத்தாலும் என்னை பற்றியதை விடவில்லை. வேறு கடவுள் வேறு வழி என எங்கும் போகவில்லை. உன் மகனால் அவனது மாறாத பக்தியால் நீ பிழைத்தாய். அது உனக்கு தெரியாது. இப்படி எல்லா நிலையிலும் உன் அருகில் இருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். நீயோ அம்மா என்னை கைவிட்டு விட்டாள் என புலம்புகிறாய். நீ உயிர் பிழைத்த பின் உன்னை உன் மகன் ஆலயம் அழைத்து வந்தான். நீ வேண்டா வெறுப்பாக வந்தாய், என்னை வெறுத்தாய். ஆனால் உன் மகனுக்கு அவன் வயதிற்கு மீறிய சோதனைகளை கொடுத்தும் என்னை விட்டு அவன் அகலவில்லை.
அவன் பக்தி உண்மையா அல்லது உன் பக்தி உண்மையா? நடந்தவை போகட்டும், இனியாவது திருந்தி வாழ். நான் உரைத்ததை சக்தி ஒலிக்கு எழுது, உனக்கு எல்லா நலனும் உண்டு. இவ்வாறு உரைத்து எனக்கு உத்தரவிட்டு மறைந்தாள். நான் வாயடைத்து நின்றேன். இருபது வருடமாக செவ்வாடை அணிந்து கோவிலுக்கு வந்து புரியாதது எல்லாம் அம்மா தன் திருக்காட்சியில் புரிய வைத்தாள். அதுதான் சரணாகதி. நீ என்னை வழிபட்டு வந்தால் பிறகு எதற்கும் கவலைப்படாதே. உன் குடும்பம், உன் நலன் எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். நீ எத்தனை சோதனை வந்தாலும் மனம் தளராமல் என்னை நம்பி உன் பணிகளை செய். உன்னை நான் காப்பாற்றுகிறேன். இதுதான் சரணாகதி தத்துவத்தின் எளிமையான சாரம். சக்திகளே, நாம் அம்மாவை வேண்டி இருப்பதினால் ஆன்மீக கடலில் நீந்த சக்தி பெறுகிறோம். எதிர்வரும் அலைகள் எத்தனை பெரியதாயினும் அதை கண்டு தளர்ந்து அம்மாவை பற்றிய பிடியை விட்டுவிடக் கூடாது. எல்லாம் அவள் பார்த்து கொள்வாள் என அவள் பாதம் இறுக பற்றி பயனடையுங்கள். சோதனை வந்தவுடன் அம்மாவை விட்டு முருகா என்பது அதுவும் பயனளிக்கவில்லை எனில் சிவனே என்பது என்று மாறி மாறி போனால் நாம் ஆன்மீக அனாதைகளாக ஆகி திசை மாறி வேதனைப்படுவோம். ஓம் சக்தி என்ற மந்திரத்தை பிடித்து அம்மாவை நம்பி வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்கள். அம்மா வாழ வைப்பாள். ஊழ்வினை குறைய அவள் தரும் சோதனைகளை மனமுவந்து ஏற்று அனுபவித்து வந்தால் தான் அவள் தரும் நலன்களுக்கும் வாழ்க்கையில் கரையேற அவள் அருளையும் பெற உரியவர்கள் ஆவீர்கள். இதோ என் வலி குறைந்து கொண்டே வருகிறது. என் குடும்பத்தில் படிப்படியாக நல்லவை நடந்து வருகிறது. இவையாவும் நான் சரணாகதி தத்துவத்தை உணர்ந்த பின் கண்டவை. இது என் சிற்றறிவிற்கு எட்ட இருபது வருடங்கள் ஆனது. என் அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து உள்ளேன். இதை புரிந்து கொண்டு அம்மாவை விட்டு விலகாமல் மாறாத பக்தியும் சீரிய பணியும் செய்து அவள் அருளை பூரணமாக அனுபவியுங்கள். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.